ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க. நீங்கள் இதுக்கப்புறம் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. நம்ம tenth twelfth படிக்கும் போதெல்லாம் நம்மளோட மார்க் ஷீட் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வாங்குறது, டூப்ளிகேட் மார்க் ஷீட் வாங்குறது ரொம்ப பெரும் கஷ்டம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும், அதுக்கப்புறம் ஸ்கூலில் சர்டிஃபிகேட் வாங்கணும், அதுக்கப்புறம் அதை டிபிஐ சென்டருக்கு அனுப்பணும், அவங்க வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட் நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு அந்த டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டே வரும். அதுக்கு எவ்வளோ அலைய வேண்டியதாக இருக்கும், கீழ்ப்பாக்கம் போக வேண்டியது இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் அதை பற்றிலாம் கவலையே தேவையில்லைங்க. ஆன்லைனில் இதுக்கான ப்ராசஸ் கொண்டு வந்துட்டாங்க தமிழக அரசு. ரொம்ப எளிமையான முறையில் உங்களோட தொலைஞ்சு போயிருந்த tenth twelfth mark sheet duplicate mark sheet வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் போயிட்டு சர்வீஸ் அப்படின்ற இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் தேர்ட் ஆப்ஷன் டவுன்லோட் சர்டிஃபிகேட் அப்படின்னு வரும். அதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தோம்னா டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் எந்த கிளாஸ் டென்த்தா டுவெல்த்தா அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாமினேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இயர் ஆஃப் பாசிங், நீங்கள் எந்த வருஷம் வந்து பாஸ் பண்ணீங்க அப்படின்ற இயர் ஆஃப் அப்பியரன்ஸை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எந்த மந்த் வந்து நீங்கள் அந்த எக்ஸாம் முடிச்சிங்கன்றதை நோட் பண்ணிக்கோங்க. Candidate name, mobile number, email I D, address மஸ்ட்டுங்க. ஏன்னா நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு வந்து அவங்க த்ரூ கொரியர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்மளோட எஃப்ஐஆர் காப்பி, எஃப்ஐஆர் காப்பி வந்து நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு வீடியோ போடுறோம், அதில் செக் பண்ணிக்கோங்க. எஃப்ஐஆர் காப்பி வந்து டூ ஹண்ட்ரட் கேபியில் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை அட்டாச் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா ஐடி ப்ரூஃப், நீங்கள் தான் அப்படின்றதுக்கான ஐடென்டிஃபிகேஷன், ஆதார் அப்படின்னா ரேஷன் கார்டு, அதில் ஏதாவது ஒன்று இதில் நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூலில் லெட்டர், அப்படி இல்லைன்னா டிசி, நீங்கள் அந்த ஸ்கூலில் தான் படிச்சிங்க அப்படின்றதுக்கான டிசியோட ஜெராக்ஸ் இருந்தால் கூட ஓகே தான். அதை அட்டாச் பண்ணிவிட்டு இங்கே வந்து அந்த கேப்சா டைப் பண்ணிக்கோங்க. மேக்ஸ் கேப்சா இருக்கும், அதை சால்வ் பண்ணி டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிடலாம். இதுக்கான காஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி அஞ்சு ரூபாய் தமிழக அரசு வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு த்ரூ எஸ்எம்எஸ் வந்துடும். அதை வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒன் வீக்குள்ளே நம்மளுக்கு த்ரூ போஸ்டலில் வந்து நம்மளோட சர்டிஃபிகேட்டை வந்து பிரிண்ட் பண்ணி சென்ட் பண்ணிடுறாங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி அலையிறதுன்னு சொல்லி அதுக்காக பயந்தே நிறைய பேர் வந்து இந்த சர்டிஃபிகேட் வாங்காமல் இருப்பாங்க. இல்லை கொரியர் பண்ணியும் அவங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். அவங்கெல்லாம் இந்த ப்ராசஸ் யூஸ் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கலாம். Thank you.